சேலத்தில் சித்திரை தேர் திருவிழாவில் யாருக்கு முதல் மரியாதை என திமுக அதிமுகவினருக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் கடும் பரபரப்பான சூழல் நிலவியது. சித்திரை தேர் திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கல்யாண வைபவ சித்திரை தேர் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பல்வேறு யாக பூஜைகள் நடைபெற்றன. அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வரர் தேவகிரி அம்மனுக்கு மலர் அலங்காரத்தில் திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருக்கல்யாணத்தில் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வரர் தேவகிரி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தை காண ஏராளமான பெண்கள், கோயில் நிர்வாக குழுவினர், அதிமுக திமுகவை சேர்ந்தவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது கோவில் நிர்வாக குழு பொறுப்பாளர் சால்வையை முன்னாள் காவல்துறை அதிகாரி திமுக நிர்வாகிகளுக்கு அணிவித்தார். இதில் திமுக அதிமுக இரு கட்சிகளில் யாருக்கு முதல் மரியாதை என்ற சண்டை ஏற்பட்டது. அந்த சமயம் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் எழுந்து நின்று கோவிலுக்குள் எதற்கு அரசியல் என கூறியதால் இரு தரப்பினருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் ஒருவருக்கு ஒருவர் தாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு அது தள்ளுமுள்ளு வரை சென்றது. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து வைத்தனர். இதனால் கோவிலில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. கோவிலில் முதல் மரியாதை யாருக்கு என்ற பிரச்சனையில் அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சண்டை போட்டுக்கொண்ட நிகழ்வு பக்தர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. காவல்துறையினர் உடனடியாக இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறை முடித்து வைத்தனர். இல்லையென்றால் பெரிய அளவில் சண்டை ஏற்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.